ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகை பணிவான நமஸ்காரங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டு 9 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வார்த்தை என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமறை காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போறார் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி எண்ணிக்கை மூணு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்புறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அழிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தின்னு கொண்டாடுறோம் அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத உபாகர்மாவது சாம உபாகர்மாவது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்ப நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா அன்றைக்கி சாம வேதக்காரெலாம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்றைக்கி இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்றைக்கி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரம காலம் அதனால் வந்து ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம்லாம் வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீனை வரைகின்றதை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன அப்படின்னா ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது நீங்கள் விரும்பிய அதாவது கா விரும்பிய தவிர கண்டிப்பாக மறுமணம் அதாவது திருமணத்திற்கு பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீட்டினுடைய சம்மதத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய தந்தையை தாண்டி நீங்கள் எதுவும் செய்ய முடியாது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால சிறிது போட்டிகளில் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த இது சர்க்கரை போன்ற வியாதிகள் இருக்கிற கொஞ்சம் ஏ சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் பின்னடைவை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் வீட்டிற்காக கடன் ஒன்று அதிகமாக வாங்கக்கூடிய வீடு மனை வாங்கக்கூடியதும் அதை தவிர வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதற்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் சுக்ரனோடு சேர்ந்திருக்கார் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கும் மறையும் அதாவது ரெண்டு மூணு தொழில்கள் செய்வீங்க அப்படி செஞ்சாலும் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருக்கிறது நல்லது நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் நாலாம் தேதி இரவு ஒரு பத்து பத்தரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சூரியன் மற்றும் புத பகவானோடு சேர்ந்திருக்கிற சப்தமாதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த நான்கு இடத்தினுடைய கிரகங்களும் இருக்கிறதுனால பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து இந்த ஆசிரியர்கள் ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அக்கௌண்டிங் ஜாபில் இருக்கிற வாழ்க்கை அக்கௌண்டிங் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிற வாழ்க்கைலாம் பெரிய ஏற்றம் கல்வித்துறையில் இருக்கிற வாழ்க்கைலாம் நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர இந்த ஆலயம் வழியாக அதாவது கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்கிறவாளுக்கு கோவில்களில் இருக்கிற வாழ்க்கை கோவில்களில் வேலை செய்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது நாலாம் தேதி இரவு பத்து மணியிலிருந்து ஆறாம் தேதி நாலாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து ஆறாம் தேதி இரவு பத்து மணி வரலும் இருக்க இந்த காலகட்டத்தில் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பத்தாம் இடத்துல சுக்கரன் கேத்து மற்றும் சந்திரன் எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தொழிலுக்காக அதை தவிர வெளிநாட்டிலிருந்து திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஷேர் மார்க்கெட்டில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்துக்கிறேன் ஏன்னால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல போகும்பொழுது அதாவது ஆறாம் தேதி இரவு ஒரு பத்து மணி பத்தரை மணியிலிருந்து ஒன்பதாம் ஒன்பதாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துலருந்து திடீர் பணம் உறவு வரும் ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர வந்து விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க அதை தவிர தென்னை பனை இந்த மாதிரியான எஸ்டேட் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் பண வரவு அதன் மூலியமாக அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸு ப்ராடியூஸ் மூலியமாக திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க யார் கூடயும் போட்டி போடாதீங்க உடல்நலத்தை ஜாகிரதையை பார்த்துக்குங்க இது மூணும் சேலியன் ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்த்து சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் வரும்